آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا وحملت الرحال على المطايا، عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ரப்புல் ஆலமீனுடைய மாபெரும் அருளும் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்று நாம் பதினெட்டாம் நோன்பிற்கான செய்திகளில் இன்று நுழையவிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த தொடர் முழுவதும் நாம் எதை பற்றி பேசி வருகிறோம் என்பதை சற்று நியாய ஞாபகப்படுத்திக் கொள்வோம். மனித மனங்களில் ஏற்படுகிற சிக்கல்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பது அவனுக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் என்றும், இரண்டாவதாக அவனுடைய மனதிலே தோன்றுகிற எண்ணங்கள், அதன் விளைவாக உருவாகிற செயல்பாடுகளினால் அவன் பாதிப்புக்குள்ளாகிறான். மனதளவிலே அவன் பல்வேறு சிக்கல்களுக்கு உள்ளாகி விடுகிறான் என்று பேசி வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்று நாம் உறவுகளில் சிக்கல் என்பது குறித்து பேசினோம். பெரும்பாலும் தாய் தந்தையர்களை கஷ்டப்படுத்துவது அல்லது பிள்ளைகளை கஷ்டப்படுத்துவது இதுவெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு வகையான ஒரு உறவின் மூலமாக ஏற்படக்கூடிய, உறவின் மூலமாக என்று சொல்வதை விட உறவை தேடி அலைகிற பொழுது ஏற்படுகிற இன்னொரு பிரச்சனையை பேசியாக வேண்டியது இருக்கிறது. அதுதான் காதல். வாலிபர்களும் அதுபோன்று இளம் பெண்களும் காதல் வலையில் சிக்கிக் கொள்கிறார்கள். இப்படி சிக்கிக் கொள்வதின் மூலமாக அதிலே ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள் அவர்களுக்கு பெரிதும் மனக்கவலையை உருவாக்கி விடுகிறது. ஆகவே இந்த காதல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொண்டு காதலிலிருந்து விலகுவதா அல்லது மென்மேலும் காதலிக்க துணிவதா என்ற முடிவை நோக்கி இன்று நாம் நகர்ந்து விடுவோம். முதலாவதாக, எதிர்பாலின ஈர்ப்பு என்பது இயற்கையானது. ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது காதல் வயப்படுவான் அவன், அவள் மீது மோகம் கொள்வான் அவன். அதுபோன்றுதான் பெண்ணும் நல்ல ஆணை பார்க்கும் பொழுது அவளுக்கு இயல்பாக அவளுடைய காதல் உணர்வுகள் பொங்கலித்து எழும். ஆகவே எதிர்பாலினத்தவர் மீது இயற்கையாகவே நமக்கு காதல் இருப்பது, ஈர்ப்பு இருப்பது சகஜம்தான். ஆனால் இங்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த ஒன்றை பயன்படுத்தி கொண்டு காதலை புனிதமாகவும் காதலினால்தான் இந்த உலகமே இயங்குகிறது போன்றும் கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பங்களைத்தான் இன்று நாம் பேச வேண்டியது இருக்கிறது. காதல் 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 இல்லையெனில் சாதல் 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 என்கிறான். ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. நாட்டில் உள்ளவர்கள் கொஞ்சம் அறிவோடு சிந்திக்க வேண்டும். இதோடு காதலோடு நின்று விடுவதில்லை. ஏமாற்றங்கள் நடக்கும் பொழுது தற்கொலைகள் நடக்கிறது. பெண் தற்கொலை செய்து கொள்கிறாள், ஒரு ஆணும் தற்கொலை தற்கொலை செய்து கொள்கிறான். அடுத்த அப்படி தற்கொலை எண்ணம் இல்லாவிட்டாலும் அடுத்த உறவில் திருமண பந்தத்தில் இணையும் பொழுது பல்வேறு கஷ்டங்களை துயரங்களை அனுபவிக்கிறார்கள். முந்தைய காதல் பற்றிய தெரிய வரும் பொழுது, துணைகளில் யாராவது ஒருவருக்கு தெரிய வரும் பொழுது அது பிரச்சனைக்குள்ளாகிறது. ஆகவே இது பற்றி தீர்க்கமாக ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டும். பாருங்கள், அல்லாஹ் சொல்கிறான், ஆல இம்ரான் மூன்றாம் அத்தியாயமான ஆல இம்ரானுடைய பதினான்காவது வசனத்தில், ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா, மனிதர்களுக்கு பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், அவர்கள் மீது இயற்கையாக ஈர்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, அது அழகாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அப்படி கவர்ச்சியா இருக்கும் அது. ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது கவர்ச்சி அவனுடைய உள்ளத்திலே வழிந்தோடும். ஒரு ஆணை பார்க்கும் பொழுது அவளுக்கு ஈர்ப்புகள் தோன்றி ஒரு விதமான களிப்பில் அவள் இருந்து விடுவாள். ஆகவே இந்த காதல் இயற்கையானதுதான், மனிதனுக்கு உண்டானதுதான். ஆனால் எல்லை தாண்டி போய் விடுகிறார்கள். பாருங்கள், அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த காதல் லீலைகள் இருக்கிறதல்லவா, இதுவெல்லாம் வகுல்லு தாலிக தம்ஹீதுல் லிஸினல் ஃபர்ஜி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இதுவெல்லாம் இந்த காதல் செய்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன் என்றெல்லாம் பிதற்றுவது ஜினா செய்வதற்காக, விபச்சாரம் செய்வதற்காக உண்டான முன் தயாரிப்புகள், அவ்வளவுதான். சிலர்கள் அந்த தப்பு செய்யாம இருப்பாங்க, சிலர்களுக்கு இலகுவாக வாய்த்துவிடும். இலகுவாக வாய்த்து விட்டவர்கள் அந்த தவறை செய்து விடுகிறார்கள். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபலா யகுர்ரன்னக ஷைத்தான், ஷைத்தான் உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். ஃபஇன்னஹு அதுவுன் லக, அவன் உங்களுக்கு பகிரங்க விரோதி. யுரீது லக ஷர்ர வசூஅ, உங்களுக்கு அவன் தீங்கையும் கெடுதியையும் தான் அவன் விரும்புகிறான். யஅமுருக பில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர், அவன் உங்களுக்கு மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களை செய்யும்படி தூண்டி விடுவான். இவ்வளவுதான் நடக்குது காதல்ல, வேற என்ன இருக்கு? என்னமோ புனிதமானது. கொடுமை என்ன தெரியுமா? புருஷன் இருக்க, கணவன் இருக்க, வேறொரு பெண்ணோடு சென்ற ஒருத்தியை காதல் இளவரசின்னு சொல்லுவான், டயானாவை. அவ புருஷனை வச்சுட்டு வேற ஒருத்தனோட ஓடி இருந்தா, சுத்திக்கிட்டு இருந்தா, அவளை காதல் இளவரசின்னு சொல்லிடுவான். கொடுமை இதுவெல்லாம். இந்த உலகத்தை பார்த்து நீங்களும் அந்த ஈர்ப்பிலே மயங்கி போய் காதல் புனிதமானது என்று பேசுவீர்களே ஆனால் அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. அடுத்து பாருங்கள், அல்லாஹ் சொல்கிறான், மூன்று சாதுனுடைய இருபத்தி ஆறாவது அத்தியாயம், வலா தத்தபிஉல் ஹவா, உங்களுடைய மனோ இச்சைகள் என்னவெல்லாம் சொல்கிறதோ அதை நீங்கள் பின்தொடர்ந்து செல்ல வேண்டாம். ஏனெனில் அவைகள் அல்லாஹினுடைய பாதையிலிருந்து உங்களை வழிகெடுத்து விடும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அடுத்து பாருங்கள், அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இது முக்கியமான விஷயம். காதலிக்கிறார்கள். எல்லா காலத்திலும் காதல் இருந்திருக்கிறது. ஆனால் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த பெண்ணை இந்த ஆணை என்னால் மணக்க முடியும் என்று உங்களுக்கு உறுதியாக தெரிந்தால் அன்றி அந்த ஆணை உள்ளத்தால், நேரடியா பார்க்கக்கூடாது இஸ்லாத்துல, உள்ளத்தால் காதலிப்பதில் தவறில்லை, மனதளவிலே காதலிப்பதில் தவறில்லை. இந்த ஆண் எனக்கு துணையாக வர வேண்டும், இந்த பெண் எனக்கு துணையாக வர வேண்டும் என்று நினைப்பதிலே தப்பில்லை. பாருங்கள், ஒரு சம்பவத்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடத்திலே ஒரு அனாதை பெண் எங்களுடைய பராமரிப்பிலே இருந்து வருகிறார். அவரை அவரை திருமணம் செய்து கொள்வதற்கு வசதியற்ற ஒரு மனிதரும் பெண் பார்த்தார். இன்னொருவர் வசதி கூடிய நல்ல செல்வாக்குடைய மனிதரும் பெண் பார்த்தார். ஆனால் இந்த பெண்ணோ வசதிகளற்ற அந்த மனிதன் மீது காதல் வயப்பட்டு விட்டார். இப்பொழுது நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லம் நரலில் முத்தஹாபீன கைரன் நிகாஹ். இரு காதலர்களுக்கு மத்தியில் திருமணத்தை தவிர வேறு எதை எதையும் சிறந்ததாக நாம் பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இவ அந்த பெண் உறுதியாக நிற்கிறாள் என்று முடிவாகிவிட்டால், அந்த துணைகள் இருவரும் உறுதியாக இருக்கிறார்கள் என்று முடிவாகிவிட்டால் கல்யாணம் பண்ணிட்டு போயிருங்க. அது வரையிலும் சும்மா அந்த கவர்ச்சியை நம்பிக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது, காதல் வயப்பட்டு பல்வேறு செயல்களை செய்து விடக்கூடாது. இதுல மிக முக்கியமான விஷயம், ஒரு கால் ஏமாற்றம் நடக்குமானால் அதற்காக உங்களை வருத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. கையிலே குத்தி கொள்வது, அதை செய்கிறது, இதை செய்கிறது, எத்தனையோ தீய காரியங்களை செய்கிறார்கள். அறிவற்ற முட்டாள்தனமான செயல் இது. ஆகவே இதை நிறுத்தி கொண்டாக வேண்டும். ஆதலினால் காதலிக்காதீர்கள். காதலிக்க நீங்கள் முடிவெடுத்து விட்டால் அவனையே கரம் பிடிப்பதற்கு, அவளையே கரம் பிடிப்பதற்கு எது சாத்தியமோ அப்படிப்பட்ட காதலை ஊக்குவியுங்கள். இது போன்று அழிந்து விடுகிற கவர்ச்சிகளால் உருவான காதலை நம்பாதீர்கள் என்பதை இந்த சமுதாயத்திற்கு சொல்லி, இப்படி இருப்பதினால் உங்களுடைய மனக்கவலைகள், மனச்சிக்கல்கள் தீரும் என்பதையும் கருத்தில் கொள்ளுங்கள். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பதினெட்டாம் தொடருக்கான கேள்வி, காதல் வயப்படுதல் எதற்கான முன்னோட்டம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakkarai.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.